بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நேற்றைய தினம் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய ஃபத்வாவை வாசிச்சிருந்தோம் மௌலித் சம்பந்தமாக. மௌலிதினுடைய ஹுக்ம் என்னன்ட்டு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஷேக் இப்னு பாஸ் கொடுத்த பதிலை வாசிச்சிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி அல் காயிதத்து ஷரஇய்யா ரத்து மா தனாஸஅ ஃபீ الناس இலா கிதாபில்லாஹி வ சுன்னதி ரசூலிஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்கள் எந்த விஷயத்தில் கருத்து வேறுபடுறாங்களோ, அதாவது இது ஹராமா ஹலாலான்ற விஷயத்த அதனுடைய தெளிவை பெற்றுக்கொள்ளணும்னா நான் எதன் பக்கம் திரும்பணும்? கிதாபும் சுன்னத், குரானையும் சுன்னத்தின் பக்கம் தான் திரும்பணும். ஃபைன் தனாஸஅத்தும் ஃபி ஷையின் ஃபருத்தூஹு இலல்லாஹி வ ரசூல் இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக குறிப்பிட்றான். ஃபைன் தனாஸஅத்தும் ஃபி ஷையின், ஏதாவது விஷயத்தில் நீங்கள் கருத்து வேறுபாடு பட்டீங்கன்னா ஃபருத்தூஹு இலல்லாஹி வ ரசூல், அல்லாஹ்வின் பக்கமும் ரசூலின் பக்கமும் திருப்புங்கன்றான். இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் மறுமையின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால். ஈமான்தாரிகளுடைய ஈமானுடைய ஷர்த்து இது. ஈமான்தாரிகளாக இருந்தால் என்ன பண்ணணும்? கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய விஷயங்களை குர்ஆன் சுன்னாவின் பக்கம் திருப்பணும். அப்படி திருப்பினா கது ரததுனா ஹாதில் மசாலா வஹியல் இஹ்திஃபால் பில் மௌலித் இலா கிதாபில்லாஹி சுபஹானஹு ஃபவஜத்னாஹு யஅமுருனா பிஇத்திபாஇ ரசூல். இப்போ கிதாபின் பக்கம் குர்ஆனின் பக்கம் திருப்பி இதனுடைய விடையை தேடினா மௌலிதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? தன்னுடைய நபியை பின்பற்றுமாறு தான் கட்டளையிட்டான். வத்தியுல்லாஹ வத்தியுர் ரசூல், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படிங்கன்றான். அதே போல் மமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு எந்த விஷயத்தை கொடுக்குறாங்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கன்றான். அதே போல் வேறு ஆயத்துக்குலையும் அல்லாஹ் குறிப்பிடுறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, உங்களுக்குரிய அழகிய முன்மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருக்குன்றான். இப்போ அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் கூட ஒரு வருடம் கூட கொண்டாடினது கிடையாது. அதே போல் ஹதீஸ்களின் பக்கம் திருப்பினாலும் எதை நாங்கள் அறிஞ்சு கொள்கிறோம்? விஷயம் குறிப்பிட்றாங்க, ஃபீமா ஜா பிஹி வ யுஹத்திருனா அன் நஷ்ரஅ ஃபீ தீனினா மா லம் யஅதன் பிஹி. அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை எச்சரிக்கை செய்கிறான். தீனில் இல்லாத விஷயங்களை ஷரியத்தை புதுமையாக உண்டாக்குற விஷயத்தை எதிராகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான். வலைஸ ஹாதல் இஹ்திஃபால் மிம்மா ஜாஅ பிஹி الرسول صلى الله عليه وسلم فيكون ليس من الدين الذي أكمله الله لنا وأمرنا باتباع الرسول فيه.
இப்போ இந்த மௌலித் என்பது எங்களுடைய தீனில் உட்பட்ட விஷயம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த அந்த ரிசாலத்தில் வஹீல இதற்கு எந்த ஆதாரமும் கிடையாதுன்றாங்க. وقد رددنا أيضا ذلك أيضا إلى سنة رسول الله صلى الله عليه وسلم فلم نجد فيها أنه فعل ولا أمر به ولا فعله أصحابه. அதே போல் ஹதீஸ்களின் பக்கம் திருப்பினாலும் சரி, அதற்கும் ஹதீஸ்கள்லையும் ஆதாரம் கிடையாது, ரசூல்லா செஞ்சதா ஆதாரம் கிடையாது, ரசூல்லாவுடைய சஹாபாக்கள் செஞ்சதாகவும் ஆதாரம் கிடையாதுன்றான். ரலியல்லாஹு அன்ஹும் ஃபஅலிம்னா பிதாலிக அன்னஹு லைஸ மினத்தீன். இதை வச்சு என்ன அறிஞ்சு கொள்கிறோம்? ஃபஅலிம்னா பிதாலிக அன்னஹு லைஸ மினத்தீன் பல் ஹுவ மினல் பிதஇல் முஹ்தஸா. இப்போ இதை வச்சு என்ன அறிஞ்சு கொள்கிறோம்? குர்ஆன் ஹதீஸின் பக்கம் திருப்பி பார்த்தோம். ஃபஅலிம்னா பிதாலிக அன்னஹு லைஸ மினத்தீன் பல் ஹுவ மினல் பிதஇல் முஹ்தஸா. இப்போ திருப்பினா என்ன அறிஞ்சு கொள்கிறோம்? அது வந்து புதுமையாக உண்டாக்கப்பட்ட விடயம் என்றதை அறிஞ்சு கொள்கிறோன்றான். வமின தஷப்பஹ் பில் யஹூத் வன் நசாரா ஃபி அயாதிஹிம். அதே போல் யஹூதுகளுக்கும் நசாராக்களுக்கும் ஒப்பா நடக்கக்கூடிய விஷயம் இது. அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய ஹதீஸ்களை தடுத்திருக்காங்க. ஹாலிஃபுல் யஹூத வன் நசாரான்றான், யஹூதுகளுக்கும் நசாராக்களுக்கும் நீங்கள் மாறு செய்யுங்க. வேறு ரிவாயத்தில் வருது ஹாலிஃபுல் மஜூஸ், மஜூஸ்களுக்குன்னு மாறு செய்யுங்க. அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆன்லேயே குறிப்பிட்றான், வலா தகூனு கல்லதீன கஃபரு, நீங்கள் குஃபார்கள் போல இருக்காதீங்க. அவங்களுடைய இபாதத்தில், அவங்களுடைய நடைமுறையில், அவங்களுடைய பழக்க வழக்கங்களில், அவங்களுக்கு குறிப்பான ஆடைகளில் அவங்கள போல நாங்கள் இருக்கக்கூடாது. அல்லாஹ் அதை தடை செய்கிறான். வலா தக்கூனு கல்லதீன கஃபருன்றான், குஃபார்கள் போல இருக்கிறது ஒரு முஸ்லீம்களுக்கு அழகு கிடையாது, அப்படி இருக்கக்கூடாது. அதே போல் ஹதீஸ்கள்லேயும் வேறு ஹதீஸில் தெளிவாக வந்திருக்கு, மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு கூட்டத்தார் போல நடந்து கொள்கிறாங்களோ அவர் அந்த கூட்டத்தாரை சார்ந்தவர் தான், முஸ்லீம்களை சார்ந்தவர் கிடையாது. முஸ்லீம்கள் போல நடந்து கொண்டால் அவர் முஸ்லீம்களை சார்ந்தவர், குஃபார்களை போல நடந்து கொண்டால் அந்த கூட்டத்தாரை சார்ந்தவர் தான் அவர். وبذلك اتضح لكل من له أذني وبصيرة ورغبة في الحق وإنصاف في طلبه أن الاحتفال بالموالد ليس من دين الإسلام. இப்போ நீதியாக நடந்து கொள்கிற ஒவ்வொரு நபரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொள்வார். என்ன விஷயம்? மௌலித் என்பது எங்களுடைய தீனில் உட்பட்ட விஷயம் கிடையாது. நல்ல காதுகள் உள்ள ஹக்கில் ரக்பத்துள்ள நபர்கள், ஹக்கில்னா சத்தியம் என்னன்னு தெரிஞ்சு கொள்றோன்ற ஆசை உள்ள நபர்கள், விருப்பம் உள்ள நபர்கள், அதே போல் நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய நபர்கள், அவர்களுக்கு தெளிவாக தெரியும் இந்த மௌலித் என்பது எங்களுடைய தீனில் உட்பட்ட விடயம் கிடையாதுன்றது. மாறாக உபைதியூன் கொண்டு வந்த இந்த இஸ்லாத்தில் வந்து பிதத்தான விஷயங்களை நுழைக்கணும். ரசுல்லா மரணிச்ச அந்த நாளை மக்கள் முஸ்லீம்கள் கொண்டாடக்கூடிய விஷயத்தை பார்த்து அவங்க மகிழ்ச்சி அடையணுன்ற காரணத்தினால கொண்டு வந்த ஒரு விடயம்தான் இந்த மௌலித் என்ற இந்த கொண்டாட்டம். அவர்களுக்கு தெளிவாக தெரியும் ரபியுல் அவ்வல் 12 தான் ரசுல்லா மௌத்தானாங்கன்ட்டு யகூதுகளுக்கு தெளிவாக தெரியும். உபைதியங்களை பொறுத்த வரைக்கும் அதில் உலமாக்களுக்கு எந்த ஷக்கும் கிடையாது, முஸ்லீம்களுக்கு ஷக்கும் கிடையாது. அவங்க குஃபார், முஸ்லீம்கள் கிடையாது. அந்த குஃபார், அந்த உபைதியோன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ரசுல்லாவுடைய மௌத்தை கொண்டு முஸ்லீம்கள் அந்த நாளை மகிழ்ச்சிக்குரிய நாளையாக கொண்டாடணுன்றதுக்காக தான் இவர்கள் கொண்டு வந்த இந்த செலிப்ரேஷன், கொண்டாட்டம், இஹ்திஃபால். பல் ஹுவ மினல் பிதல் முஹ்தஸாத் அல்லத்தி அமரன அல்லாஹு வ ரசூலுஹு பிதர்கிஹா வல் ஹத்ர் மின்ஹா. மாறாக இது வந்து தெளிவான பிதத். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த விஷயங்களை விட்டு விலகுமாறு எங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சாங்களோ அதில் உட்பட்ட பிதத்தாக தான் உலமாக்கள் இதை கருதுறாங்க மௌலித் என்பது. வலா என்பகில் ஆக்கில் அயக்தர்ர பி கஸ்ரத்தி மன் யஃபலஹு மினன் நாஸ். ஒரு அறிவான புத்தி சுவாதீனம் உள்ள ஒரு நபர் இந்த மௌலிது கொண்டாட்டம் கடைசி நிறையா நபர்கள் செய்கிறனால அதை கொண்டு அவர் அதை கொண்டு ஏமாற்றம் அடைய வேண்டான்றான். கடைசி நிறைய பேர் கொண்டாடுறதுனால அது சரியான சுன்னத்தான வழிபாடாக இபாதத்தை ஆகாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஆயத்தில் குறிப்பிடுறான், வன் துதி அக்ஸர் மன் ஃபில் அர்த் யுதில்லுக அன் சபீலில்லாஹ். நீங்கள் பூமியில் அதிகமான மக்களை பின்பற்றினீங்கன்னா அவங்க உங்களை வழிகேட்டில் விட்டுருவாங்க. அதிகத்தன்மை, அதிகபட்சம் என்பது அது ஒரு மீசான் கிடையாது ஹக்கை நாங்கள் பார்க்கறதுக்கு. மாறாக நபர் ஒருத்தராக இருந்தாலும் சரி அவர் ஜமாத்துன்றாங்க உலமாக்கள். ஒரு நபராக இருந்தாலும் சரி அவர் ஜமாத்தா, ஒரு அந்த ஊரில் வந்து ஹக்கை பின்பற்றக்கூடியவர் அவர் மட்டும்தான் இருக்கார். இப்போ அவர் தனிநபர் கிடையாது, அவர் தான் ஜமாத். மாறாக பாத்தில அசத்தியத்தை பின்பற்றக்கூடியவங்க நிறைய பேர் இருந்தாங்களோ அவர்கள் ஜமாத்தாக கணக்கிடப்படாதுன்றான். அந்த அசத்தியத்தை பின்பற்றக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி அவர்கள் ஜமாத்தாக கருதப்படாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸ்களை சொல்கிறாங்க, மன் ஃபாரக்கல் ஜமா ஃபகத் ஹலா ரிப்கத் அல் இஸ்லாம் அன் உனுக்கிஹி. யார் வந்து ஜமாத்தை பிரிஞ்சிருக்காங்களோ அவங்க தன்னுடைய கழுத்திலிருந்து இஸ்லாத்தினுடைய பிடியை வந்து கழட்டிட்டாங்கன்ட்டு குறிப்பிட்றோம். அந்த ஜமாத்தின் ரசூலா நான் யாரை நாடுறாங்க? ஹக்கில் இருக்கக்கூடிய நபர்கள். அவர்கள் குறைவான நபர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் தான் ஜமாத், அவர்கள் தான் அந்த ஹக்கில் இருக்கக்கூடிய கூட்டம். இப்போ இங்கே ஷேக் குறிப்பிட்றாங்க, ஃபைனல் ஹக் லா யுரஃப் பி கஸ்ரத்தில் ஃபஆயிலீன்.
அதிகமான நபர்கள் ஒரு விஷயத்தை செய்கிறனால அவர்கள் ஹக்கில் இருக்காங்கன்ட்டு ஆகாது. மாறாக அவர்கள் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் இருக்கணும். குர்ஆன் சுன்னா சலஃபுகள் காட்டி தந்த அடிப்படையில் சரியான தரிக்கால சரியான மன்ஹஜில் இருக்கணும். அதுதான் வந்து ஹக்கை நாங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு மீசான் தராஸ். அதிகமான மக்கள் அந்த விஷயத்தை பின்பற்றுனால அது வந்து ஹக் ஆகாது. வைன்னமா யுரஃப் பில் அதில்ல ஷரஇய்யா, மாறாக ஹக் என்பது ஹக், அந்த விஷயம் ஹக், உண்மையான விஷயம் என்பது எதை கொண்டு நாங்கள் தெரிஞ்சுக்கொள்கிறோம்? ஷரியத் ரீதியான ஆதாரங்கள் வச்சு. கால அல்லாஹு தஆலா வ இன் துதி அக்ஸர மன் ஃபில் அர்த் யுதில்லூக அன் சபீலில்லாஹ். இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமா என்ன? வ இன் துதி அக்ஸர மன் ஃபில் அர்த் யுதில்லூக அன் சபீலில்லாஹ். ஆயத்தினுடைய தர்ஜுமா என்ன? இப்போதான் நான் வாசித்தேன்.
சொல்லுங்க.
வ இன் துதி அக்ஸர மன் ஃபில் அர்த் யுதில்லூக அன் சபீலில்லாஹ்.
நான்
நீங்கள் பூமியில் அதிகமானவர்களை பின்பற்றுனீங்கன்னா யுதில்லூக அன் சபீலில்லாஹ், அவர்கள் உங்களை வழிகேட்டில் விடுத்துடுவாங்க, அல்லாஹ்வுடைய நேர்வழியை விட்டு வழிக்கு எடுத்துடுவாங்கன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
வாசிக்கலாம். வாசிக்கலாம். மேலும்
இப்பூமியில் இருப்போரின் பெரும்பாலோருக்கு அவர்கள் கூற்றை ஏற்று நீர் கீழ்ப்படிந்து நடந்தால் அவர்கள் உம்மை அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து திருப்பி வழிகெட்டு விடுவார்கள். இதோட ஷேഖனுடைய ஃபத்வா முடியுது. இப்னு பாஸ் ரஹ்மல்லா அவங்களுடைய ஃபத்வா முடிந்து. இப்னு உஸைமீன் ரஹ்மல்லா அவங்களுடைய ஃபத்வா ஃபி ஹுக்மில் மௌலிதின் நபவி, மீலாதுன் நபி கொண்டாட்டம் சம்பந்தமாக ஷேக் இப்னு உஸைமீன் அவங்கள்ட்ட கேள்வி கேட்டுக்கப்பட்டுச்சு. ஃபஜாப காயிலன், அதற்கு ஷேக் வந்து கொடுத்த பதில் என்னன்னா, அவ்வலன் முதலாவதாக லைலத்த மௌலிதின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைசத் மஅலூமா அலல் வஜ்ஹில் கத், அல்லாஹ்வுடைய தூதர் எந்த நாள் பிறந்தாங்கன்றதுக்கு தெளிவான ஆதாரம் கிடையாது. அந்த நாள் தான் குறிப்பாக பிறந்தாங்க என்பதற்கு தெளிவான ஆதாரம் கிடையாது. பலின்ன பஅதல் அஸ்ரியின் ஹக்குக்கு அன்னஹ லைலத்து தாசி மின் ரபீல் அவ்வல். சில உலமாக்கள், இந்த காலத்துக்கு சேர்ந்த சில உலமாக்கள் ரசூல்லா வந்து ரபியுல் அவ்வல் 9ஆம் தேதி தான் பிறந்தாங்கன்ட்டு கூறக்கூடிய சில உலமாக்கள் இருக்காங்க. ஆனால் தெளிவான ஆதாரம் கிடையாது. வலைசத் லைலத்து சானி அஷர் மின்ஹு, வஹீன இதின் ஜஅலுல் இஹ்திஃபால் லைலத்து ثاني அஷர் மின்ஹு லா அஸ்ல லஹு மினன் நாஹியத்தி தாரீஹியா. அல்லாஹ்வுடைய தூதர் ரபியுல் அவ்வல் 12ஆம் தேதி தான் பிறண்டாங்கன்றதுக்கு தாரீஹில் வரலாறுல எந்த தெளிவான ஆதாரமும் கிடையாதுன்றான். வரலாறு ரீதியாக பார்த்தாலும் அதற்கு தெளிவான ஆதாரம் கிடையாது. ثانيا من الناحية الشرعية فالاحتفال لا أصل له أيضا لأنه لو كان من شرع الله لفعله النبي صلى الله عليه وسلم أو بلغ لأمته أو فعله أو بلغه، ولو فعله أو بلغه لوجب أن يكون محفوظا لأن الله تعالى يقول إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. ரெண்டாவது விஷயமா ஷேக் இப்னு உஸைமீன் குறிப்பிட்றாங்க, ஷரியத் ரீதியாக பார்த்தாலும் சரி இந்த மௌலிது நபிக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அப்படி இருந்திருந்தா இது வந்து ஒரு இபாதத்தாக இருந்திருந்தால் ரசூல்லா வந்து அவங்களுடைய உம்மத்திற்கு எத்தி வச்சிருப்பாங்க, இதை செய்யுங்கன்ட்டு எங்களுக்கு கட்டளையிட்டிருப்பாங்க. அப்படி ரசூல்லா செஞ்சிருந்தா அல்லது உம்மத்திற்கு எத்தி வச்சிருந்தா அது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்குன்றான். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வஹியை பாதுகாப்பேன்ட்டு வாக்குறுதி கொடுத்துருக்கான். குர்ஆன் ஆயத்தில் வருவது போல இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நிச்சயமாக நாம் தான் இந்த திக்ரை வந்து நினைவூட்டல்ல இறக்கியிருக்கோம். நினைவூட்டல்னா குர்ஆன் ஹதீஸ் அல்லாஹ்வுடைய வஹி. வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நிச்சயமாக அதை நாங்கள் தான் பாதுகாப்போன்றோம். இப்போ அந்த விஷயம் வந்து இபாதத் என்பதாக ரசூல்லா தன்னுடைய உம்மத்திற்கு எத்தி வச்சிருந்தா அது பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு சஹி ஹதீஸும் கிடையாது ரசூல்லாவுடைய மௌலிதை கொண்டாடுறதுக்கு. فلما لم يكن شيء من ذلك علم أنه ليس من دين الله. அப்படி எந்த ஆதாரமும் இல்லாத பட்சத்தில் நாங்கள் என்ன அறிஞ்சுக்கொள்கிறோம், அல்லாஹ்வுடைய தீனில் உட்பட்டது கிடையாது என்றதை அறிஞ்சுக்கொள்கிறோமா. வைதா லம் யகுன் மின் தீனில்லாஹி ஃபஇன்னஹு லா யஜூஸ் லனா அன் நத்தஅப்பத் பிஹி லில்லாஹ். அப்படி அல்லாஹ்வுடைய தீனில் இல்லாட்டி அதை கொண்டு நாங்கள் அல்லாஹ்விற்கு இபாதத் செய்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அஸ்ஸ வஜல் வலா நத்தகர்ரபு பிஹி இலைஹி. அதே போல் அந்த மௌலிதன் நபியை கொண்டாடுறது கொண்டு நாங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறதுக்கு முயற்சி செய்கிறதுக்கும் அனுமதி கிடையாது. فإذا كان الله تعالى قد وضع للوصول إليه طريقا معينا وهو ما جاء به رسول صلى الله عليه وسلم.
فكيف يسوغ لنا ونحن عباد أن نأتي بطريق من عند أنفسنا يوصلنا إلى الله. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறதுக்கு, பொருத்தத்தை பெறுறதுக்கு ஒரே வழி என்ன? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டில் பின்பற்றி நடக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த விஷயத்தை இபாதத்தை எங்களுக்கு காமிச்சு தந்தாங்களோ அந்த விஷயத்தை செய்கிறது தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய நெருக்கத்தை பெறுறதுக்கு ஒரே வழி. நாங்கள் வந்து ஒரு வேற ஒரு பாதை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை எப்போதும் பெற முடியாது. அதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹக்கில் வந்து 4 விஷயங்களை உலமாக்கள் கொண்டு வராங்க. என்னென்ன விஷயங்கள்? அந்த ஷஹாதத், ரெண்டாவது ஷஹாதத்தினுடைய அர்த்தமாக உலமாக்கள் 4 விஷயங்களை கொண்டு வராங்க.
தஅதீல், தஹரீஃப், தம்சீல், தகீஃப். அதான் இது அது
ரெண்டாவது ஷஹாதத் என்ன?
அன்ன முஹம்மது
அதனுடைய அர்த்தம் என்ன, பொருள் என்ன?
ரசூல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபியும் தூதரும் ஆவார் என்று சாட்சி கொடுக்கின்றேன்.
அந்த அர்த்தத்தில் 4 விஷயங்கள் உலமாக்கள் கொண்டு வராங்க, உள்ள அடங்குன்றான். என்னென்ன விஷயங்கள்? முன்னாடி தரிசனங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். தாத்துஹு ஃபீமா அமர் வ தஸ்தீகு ஃபீமா அக்பர் வஜ்தினாபு மா நஹா அன்ஹு வ ஸஜர் வல்லா யபதுல்லாஹ் இல்லா பிமா ஷர. இந்த மசலாக்கு பொருந்தக்கூடியது என்ன? நான்காவது விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஷரியத்தை கொண்டு வந்தாங்களோ அந்த ஷரியத்தை கொண்டு தான் நாங்கள் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யணும். அந்த ஷரியத்தில் உட்படாத விஷயத்தை கொண்டு நாங்கள் அல்லாஹ்வுக்கு இபாதத்தை நிறைவேற்றக்கூடாது. அதில் முதல் விஷயம் என்ன? தாத்துஹு ஃபீமா அமர், அல்லாஹ்வுடைய தூதர் எந்த விஷயத்தை எங்களுக்கு கட்டளையிட்டாங்களோ அந்த விஷயத்தை எடுத்து நடக்கணும். தஸ்தீகு ஃபீமா அக்பர், அல்லாஹ்வுடைய தூதர் எந்த விஷயத்தை எங்களுக்கு அறிவிச்சாங்களோ வஹி மூலியமாக அந்த விஷயத்தை, அந்த வஹியை உண்மைப்படுத்தணும். வஜ்தினாபு மா நஹா அன்ஹு வ ஸஜர், அல்லாஹ்வுடைய தூதர் எந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு தடுத்தாங்களோ, ஹராமாக்குனாங்களோ அந்த விஷயத்தை விட்டும் வெகு தூரத்தில் இருக்கணும். வல்லா யபதல்லாஹு இல்லா பிமா ஷர, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஷரியத்தை கொண்டு வந்தாங்களோ அந்த ஷரியத்தை வச்சு தான் நாங்கள் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யணும். சொல்லுங்க 4 விஷயங்களும். முதல் விஷயம் என்ன?
அல்லாஹ்வுடைய தூதர் எதை கொண்டு வந்தாங்க
தாது ஃபீமா அமர், முதல் விஷயம் ஷஹாதத்தினுடைய ஹக்கு இது.
கட்டளை,
ரெண்டாவது ஷஹாதத் இருக்குல்ல, அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துல் ரசூல்லன்னு சொன்னால் இந்த 4 விஷயங்களும் கொண்டு வரணுன்றான். அப்போ தான் அந்த ஷஹாதத்துக்கு உரிய ஹக்கை கொடுத்தவராக ஆகணும். அதில் முதல் விஷயம் என்ன?
அவங்க கட்டளையிட்டு
ரசூல்லா கட்டளையிட்ட விஷயங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும்.
கீழ்ப்படியணும்.
தாதுஹு ஃபீமா அமர். ரெண்டாவது
அவங்க அறிவிச்சதை அக்பர் உண்மைப்படுத்து.
உண்மைப்படுத்தணும். தஸ்தீகு ஃபீமா அக்பர், அல்லாஹ்வுடைய தூதர் எந்த விஷயத்தை அறிவிச்சாங்களோ அந்த விஷயத்தை உண்மைப்படுத்தணும், பொய்ப்படுத்தக்கூடாது. வஹீண்டு வந்த ஒரு செய்தியையும் கூட பொய்ப்படுத்துறதுக்கு அனுமதி கிடையாது. பொய்ப்படுத்தினா குஃப்ரா இருக்கும், காஃபிர் அவர். மூணாவது விஷயம்
அவங்க எதை விலகி சொன்னாங்களோ அதை விட்டு விலகி.
அல்லாஹ்வுடைய எந்த விஷயத்தை ஹராமாக்கியிருக்காங்களோ அந்த விஷயத்தை விட்டு விலகி இருக்கும். அம்மா அத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு அம்மா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த விஷயத்தை உங்களை செய்யக்கூடாதுன்னு தடுத்தாங்களோ அந்த விஷயத்தை விட்டு விலகி இருங்கன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நான்காவது என்ன? நான்காவது இந்த மசாலாக்கு ஆதாரம். நான்காவது என்ன?
அங்கே வந்து சுரேஷ் வந்து
சொன்னது செய்யப்படும்.
வல்லா யுபதல்லாஹு இல்லா பிமா ஷரா. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஷரியத்தை கொண்டு வந்தாங்களோ அந்த ஷரியத்தை கொண்டு தான் நாங்கள் அல்லாஹ்க்கு இபாதத்துகளை
சரி
சரி.
நிறைவேற்றணும். நாங்கள் வந்து அனைத்து நபிமார்கள் மீது ஈமான் கொண்டிருக்கோம். அந்த விஷயத்தை கொண்டு நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஷரியத்தை பின்பற்றக்கூடாது. யாருடைய ஷரியத்தை பின்பற்றணும்? ரசூலுல்லாஹ்வுடைய ஷரியத்தை தான் பின்பற்றணும். உலமாக்கள் அதற்கு தஃப்ரீக் சொல்கிறான். ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த ஷரியத்தை கொண்டு தான் நாங்கள் அல்லாஹ்க்கு இபாதத்துகளை நிறைவேற்றணும். முன்னாடி அனுப்பப்பட்ட நபியினுடைய ஷரியத்தை பின்பற்றுறதுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. முன்னாடி அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய மார்க்கம் என்ன? இஸ்லாம். ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கமும் இஸ்லாம் தான். ஆனால் எல்லா நபிமார்களுக்கும் தனித்தனி ஷரியத் இருக்குது. உதாரணத்துக்கு எல்லா நபிமார்களுக்கும் தொழுகை கடமையாக இருக்கலாம். ஆனால் அந்தந்த வக்தில் எந்தெந்த எவ்வளோ ரக்காத் தொழுகணுன்ற விஷயத்தில் வேறுபாடு இருக்கலாம், அல்லது ஒது எப்படி எடுக்கணுன்ற விஷயத்தில் வேறுபாடு இருக்கலாம், வித்தியாசங்கள் இருக்கலாம். இப்போ ரசூல்லா எந்த முறையில் எங்களுக்கு தொழுகை கற்றுத்தந்தாங்களோ, ஒது எடுக்க கற்றுத்தந்தாங்களோ அப்படி தான் தொழுகணும், அப்படி தான் ஒது எடுக்கணும். ரசூல்லாவுடைய ஷரியத்தை தான் எங்களுக்கு நாங்கள் பின்பற்றணும். அதே போல் நிக்காவுடைய விஷயம், தலாக்குடைய விஷயம், ரசூல்லாவுடைய ஷரியத்தில் என்ன சட்டங்கள் வந்திருக்கோ அந்த விஷயத்தை தான் இந்த உம்மத் பின்பற்றணும். முன்னாடி அனுப்பப்பட்ட நபியினுடைய உம்மத் ஷரியத்தை பின்பற்றக்கூடாது. ரசூல்லா ஹதீஸ்களை சொல்கிறாங்க, சல்லு கமார ஐத்துமோனி சல்லி, நீங்கள் என்ன எப்படி தொழுகை காண்றீங்களோ அப்படி தொழுகன்றான். ரசூல்லா எப்படி தொழுதாங்கன்ற சஹாபாக்கள் பார்த்துருக்காங்க, எங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அந்த வழிமுறையை தான் நாங்கள் பின்பற்றணும். ஹாதா மினல் ஜினாய ஃபி ஹக்கில்லாஹி அஸ்ஸ வஜல் அன் நஷ்ரஅ ஃபி தீனிஹி மா லைஸ மின்ஹு. அல்லாஹ்வுடைய தீனில் உட்பட்டாத விஷயத்தை, இல்லாத விஷயத்தை ஷரியத்தை ஆக்குறது ஜரீமத்துன்றான். ஜரீமத்துனா அல்லாஹ்வுடைய அதாபை பெற்றுத்தரக்கூடிய விடயம், லேசான விடயம் கிடையாது. அல்லாஹ் வந்து அவர்களுக்கு அனுமதி தடலை. ஷரியத்தை வந்து அவர்களே வரைஞ்சு கொள்றதுக்கு, உருவாக்குறதுக்கு, இபாதத்தை புதுமையாக கொண்டு வர்றதுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு அனுமதி தரலை. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் என்ன குறிப்பிடுறான்? அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, உங்களுடைய மார்க்கத்தை பரிபூர்ண ஆக்கிட்டேன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. பரிபூர்ணம் ஆயிடுச்சுன்னா அதில் சேர்க்கிறதுக்கு எந்த விடயம் கிடையாது.
சேர்க்கிறதுக்கு எந்த விடயம் கிடையாது. அத்மம் அலைக்கும் நிஅமதி, உங்களுடைய நிஅமதுகளையும் நான் பூர்த்தி செஞ்சுட்டேன்றான். இப்போ நகூலு ஹாதல் இஹ்திஃபால் இன் கான மின் கமாலித்தீன் ஃபலா புத்த யகூன மௌஜூதன் கப்ல மௌத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸலாம். இது வந்து தீனில் உட்பட்ட விடயமாக இருந்தால் ரசூல்லாவுடைய மௌத்துக்கு முன்னாடியே அது அமலில் இருந்திருக்கணும். ரசூல்லாவுடைய மௌத்துக்கு முன்னாடியே இந்த மௌலித் என்ற இந்த செலிப்ரேஷனு, இஹ்திஃபால் கொண்டாட்டம் அமலில் இருந்திருக்கணும் ரசூல்லாவுடைய ஜமானில். அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன அறிஞ்சுக்கொள்கிறோம்? இப்போ இல்லம் யகுன் மின் கமாலிதீன் ஃபின்னஹு லா யம்குன யகூன மின் தீன் லிஅன்ன அல்லாஹ் தஆலா. இது தீனில் ஃபில்லம் யகுன் மின் கமாலித்தீன், இது தீனை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயமா இல்லாட்டி அது வந்து இந்த தீனில் உட்பட்ட விஷயமா இருக்காதுன்றான். ரசூல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணா அவனுடைய தீனை வந்து பூர்த்தி ஆக்கிட்டான். வமன் ஜஅம அன்னஹு மின் கமாலித்தீன் ஃபகத் ஹதஸ பஅத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்ன கௌலஹு யததம்மன் தக்தீப் ஹாதிஹில் ஆயா அல் கரீமா. அதே போல் யார் இது தீனில் உட்பட்ட விஷயமா கருதுறாங்களோ ரசூல்லாவுடைய மௌத்துக்கு பிறகு உருவானது, ஆனால் தீனில் உட்பட்ட விஷயமா யார் கருதுறாங்களோ அவங்க இந்த ஆயத்தை வந்து பொய்ப்படுத்துகிறாங்க. எந்த ஆயத்து? ஆயத்தை பொய்ப்பிக்கக்கூடிய விடயம் இது. எந்த ஆயத்து? அல்யோம் அக்மல் துலக்கும் தீனக்கும் என்ற ஆயத்து. இந்த ஆயத்தை பொய்ப்பிக்கிறாங்க. வலா ரைப அன்னல்லதீன யஹ்தலிஃபூன பிமௌலித் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸலாம் இன்னமா யுரீதுன பிதாலிக் தஅதீம் الرسول عليه الصلاة والسلام وإظهار محبته وتنشيط الهمم على أن يوجد منهم عاطفة في ذلك الاحتفال للنبي عليه الصلاة والسلام وكل هذا من العبادة. இந்த மௌலிது நபியை கொண்டாடக்கூடிய மனிதர்கள் அவர்கள் என்ன நாடுறாங்க? ரசூல்லாவை மகத்துவப்படுத்தணும், ரசூல்லாவுடைய நேசத்தை வெளிப்படுத்தணும். அந்த நாளில் நாங்கள் ரசூல்லாவை அதிகமாக நேசிக்கிறோன்ற விஷயத்தை, அந்த எமோஷனை மக்களுக்கு காமிக்கணுன்ற ஒரே நாட்டம் தான், ஒரே எண்ணம் தான் அவர்களுக்கு. இது எல்லாமே என்னது? இபாதத்துன்றான். ரசூல்லாவை மகத்துவப்படுத்துறது இபாதத், ரசூல்லாவுக்கு கொடுக்க வேண்டிய மஹபத்தை கொடுக்கறது இபாதத். ஹதீஸ்களில் காண முடியுது. என்ன ஹதீஸு? மஷ்ஹூரான ஹதீஸ். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மாயின். நீங்கள் உங்களை ஒருவர் ஈமான்தாரி ஆக முடியாது எது வரைக்கும் ரசுல்லா வந்து உங்களோட தாய் தந்தையரை விட, அனைத்து மனிதர்களை விட உங்களுக்கு விருப்பமானவராக ஆகும் வரைக்கும் நீங்கள் ஈமான்தாரி ஆக முடியாதுன்றாங்க ரசுல்லா. ரசுல்லாவுடைய நேசம், ரசுல்லாவை நாங்கள் நேசிக்கிறது ஒரு இபாதத், தீனில் உட்பட்ட விஷயம்.
பல் லா யத்திம்மல் ஈமான் ஹத்தா யகூன ரசூல் அலைஹி ஸலாத்து வஸலாம். இங்கே ஷேக் அதை குறிப்பிட்றாங்க, அஹப்ப இலன் நாஸ் மின் நஃப்ஸிஹி வ வலதிஹி வ வாலிதிஹி வ நாஸி அஜ்மஈன். அவருடைய நஃப்ஸை விட ரசூல்லா வந்து அவருக்கு விருப்பமான நபராக இருக்கும். அவரை விட உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல்லா கிட்ட கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க? நான் அனைத்து மனிதர்களை விட உங்களை நேசிக்கிறேன், ஆனால் என்ன தவிர அப்படின்றான். அப்புறம் ரசுல்லா உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன ஜவாப் கொடுக்குறாங்க?
ஈமான்தாரியா முழுமையான ஈமான்தாரியாக
இது வரைக்கும் உங்களுடைய ஈமான் பரிபூர்ண அடையலைன்றான்.
பரிபூர்ண.
இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன குறிப்பிட்றாங்க? மின் நஃப்சி, என்னுடைய நஃப்ஸை விட உங்களை அதிகமாக நேசிக்கிறேன்றான். அதுக்கப்புறம் ரசூல்லா சொல்கிறாங்க, லான் யா உமர், இப்போதான் உங்களுடைய ஈமான் பரிபூர்ண இருக்கின்றாங்க. இப்போ இதெல்லாம் இபாதத்தில் உட்பட்ட விஷயம். ரசுல்லாவுடைய நேசம், ரசுல்லாவை நாங்கள் மகத்துவம் செய்கிறது, ரசுல்லாவுடைய பேச்சுக்கு மரியாதை தர்றது, இதெல்லாம் என்ன இபாதத், ஈமானில் உட்பட்ட விஷயம். அதே போல் ரசுல்லாவுடைய குரலுக்கு மேலே எங்களுடைய குரலை உயர்த்தாமல் இருக்கிறது. அல்லாஹ் குரானில் குறிப்பிட்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃப அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. உங்களுடைய குரல்களை ஈமான்தாரிகளை அழைச்சி சொல்கிறான், உங்களுடைய குரல்களை நபியினுடைய குரலுக்கு மேலே உயர்த்தாதீங்கன்றான். அது ரசுல்லாவுக்கு தரக்கூடிய ஹக்குகளில் உட்பட்டது.
அதுக்கு சொன்னீங்களா ஹதீஸ்க்கு இந்த காலகட்டத்தில்
ம் ம்
ரசூலுடைய ஹதீஸ்
ரசுல்லாவுடைய ஹதீஸ்கள் சொல்லப்படும் போது குறுக்க பேசுறது, குரலை உயர்த்துறது, ஏதோ அதில் படும்.
அது
அதே போல் ரசுல்லாவுடைய ஹதீஸ் எழுதப்பட்ட கிதாபுகளுக்கு சரியான முறையில் இஸ்ஸத் தரணும், மரியாதை தரணும்.
அது
அதே போல் இந்த ரசுல்லாவுடைய நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விதம் என்னென்னா, ஷேக் இங்கே கொண்டு வராங்க, ரசுல்லாவுடைய ஷரியத்தை பின்பற்றுறது. குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புக்கும் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவங்களாக இருந்தால் என்ன சொல்ல சொல்கிறான்? நபிக்கு கட்டளையிடுறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஃபத்தபியூனி என்ன பின்பற்றுமாறு நபிக்கு சொல்ல சொல்கிறான். ஃபத்தபியூனி யுஹிப்புக்கும் அல்லாஹ். அப்படின்னு நாம் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுனா அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும். இந்த ஆயத்தை குறித்து உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க? ஆயத்துல் மெஹனான்றான், எங்களுடைய நேசத்தை சோதிக்கக்கூடிய ஆயத். எங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய நேசம் இருக்கா இல்லையான்ட்டு சோதிக்கக்கூடிய ஆயத். அப்படி நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவங்களாக இருந்தால் அதனுடைய வெளிப்பாடு என்ன?
எங்களுடைய வெளிப்பாடு உடம்புகளில் எங்களுடைய அமல்களில் தெரியணும். எப்படி தெரியணும்? எப்படி வெளிப்படுத்தணும்? அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுறது மூலியமாக வெளிப்படுத்தணும். அதை கொண்டு தான் நாங்கள் என்ன அறிஞ்சு கொள்கிறோம், ஒரு நபர் வந்து அல்லாஹ்வை சரியான முறையில் நேசிக்கிறார் என்று தெரிஞ்சுக்கொள்கிறோம். அப்படி நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றாட்டி அவர் பொய்யர் என்பதை தான் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். ஒரு மனிதர் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அதனுடைய நிபந்தனை என்ன? அதனுடைய வெளிப்பாடு அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு பார்ப்போம்.